Hi friends, வணக்கம் and welcome to Subhashini Boopalan Vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழித்து இந்த vlogல உங்களை எல்லாரையும் மீட் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த vlog என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இங்கே சிகாகோவில் இருக்கிற perumal கோயிலில் kumbabishekam நடத்திருக்காங்க. ஸோ அதை பார்க்கறதுக்காக தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். நம்ம vlogல நிறையா வந்து கோயில் வந்து நான் காட்டியிருப்பேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அரோரா டெம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த கோயில் தான் வந்து இன்றைக்கி kumbabishekam பண்ண போகிறாங்க. இந்த கோயில் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 2 இயர்ஸாகவே நடந்துகிட்ருக்கு. ஸோ நம்ம vlogலேயுமே நான் வந்து காட்டியிருக்கேன், இந்த மாதிரி வந்து கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது இந்த கோயில் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிட்டு சூப்பராக வந்து kumbabishekam வந்து நடந்துகிட்ருக்கு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு 5 நாளாகவே வந்து நல்ல பூஜையெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. செப்டம்பர் 15 அன்றைக்கி மகா kumbabishekam வந்து நடந்துச்சு. ஸோ அன்றைக்கி தான் நாங்கள் இப்போ வந்து கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி போகிற பிளானே இல்லை எங்களுக்கு. வீட்டில் பார்த்தீங்கன்னா மிருத்துனுக்கு வந்து கொஞ்சம் அடிபட்டுருச்சு, கையில் வந்து ஃப்ராக்சர் ஆகிடுச்சு, விரலில் ஃபிங்கர் ஃப்ராக்சர் ஆகிட்டு அவனுக்கு வந்து ஸ்பிளிண்ட் போட்டிருக்கோம். ஸோ அதனால் கொஞ்சம் ரொம்பவே வந்து அப்செட்டாக இருந்தோம். ஒரு 2-3 வீக்ஸாகவே வந்து எதுவுமே மைண்டே ஒர்க் ஆகலை. ஸோ அந்த மாதிரி vlog அந்த மாதிரி எதுலேயுமே வந்து கான்சென்ட்ரேட்லாம் பண்ண முடியல. ஸோ அதனாலே வந்து ரொம்ப நாளாக வந்து வீடியோஸ் எதுவுமே வந்து போஸ்ட் பண்ண முடியல. ஸோ திருப்பி வந்து ஸ்டார்ட் பண்ணுறது வந்து கொஞ்சம் ஆஸ்பீஷியஸாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த vlogலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம கோயில்கிட்ட ரீச் ஆயாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இப்போது பார்க்கிங் ஃபுல்லாக ஆகிட்டதுனால நம்மளுக்கு வந்து எக்ஸ்டெண்டட் பார்க்கிங் வந்து எதிர்க்க ஒரு ஸ்கூல் பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே போயிட்டு பார்க் பண்ணிவிட்டு வரப்போகிறோம். ஸோ பாருங்கள், இதுதான் வந்து கோயில். கோயில் சுற்றி பாருங்கள், மேலே ஹெலிகாப்டர்லாம் பறந்துட்டுருக்கு. ஸோ அங்கேருந்து பூலாம் வந்து தூவிட்டுருக்காங்க கோவில் மேலே. ஸோ நம்ம இப்போ போயிட்டு காரை வந்து பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஷட்டில் பஸ் பிடிச்சி தான் வந்து கோயிலுக்கு வந்து போக போகிறோம். இப்போ நம்ம காரை பார்க் பண்ணிட்டோம். கார் பார்க் பண்ணிவிட்டு இங்கே வந்து லைன் நின்றுட்டுருக்கு. அங்கே வந்து நின்றுட்டோன்னா நம்மளுக்கு வந்து ஸ்கூல் பஸ் வந்து வரும். ஸ்கூல் பஸ் தான் வந்து இங்கே மோஸ்ட்லி வந்து ஷட்டிலுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஈவெண்ட்ஸு எக்ஸ்ட்ரா பார்க்கிங்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி ஸ்கூல் பஸ்ஸில் வந்து அந்த பார்க்கிங்லேருந்து கோயிலுக்கு அந்த மாதிரி வந்து ஷட்டில் பஸ் கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து இப்போ எல்லாருமே வந்து நின்றுட்டுருக்காங்க. ஸோ மிருத்துனுக்கு பார்த்தீங்கன்னா கையில் அந்த ஸ்ப்ளிண்ட்டும் போட்டிருக்கான் பாருங்கள். ஸோ எனக்கு அதுதான் வந்து பயமாக இருந்துச்சு. சரி, கூட்டத்தில் வந்து எப்படி நம்ம பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருந்தேன். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைனு அதெல்லாம் வந்து மெயின்டைன் பண்ணி கொஞ்சம் ரொம்ப ரஷ்ஷாக வந்து ஆக்காமல் நம்மளை கொஞ்சம் ஃப்ரீயாக உள்ளே விட்டாங்க. அதனால் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. ஸோ நம்ம கோயிலுக்கு வந்து இறங்கியாச்சு. ஸோ நம்ம வந்த பஸ் ஸ்கூல் பஸ் வந்து இங்கே இறக்கி விட்டுருச்சு. ஸோ கோயில் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சு நல்லா ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணி பெருசாக ஆக்கியிருக்காங்க பாருங்கள்.
ஃபுல்லாகவே வந்து பூஜை, ஹோமம் எல்லாமே வந்து நடந்துட்டுருக்கு. அதே மாதிரி அங்கங்கே ஸ்டால் எல்லாம் வச்சுருக்காங்க. ஜனங்க வந்து வரவங்க எல்லாம் வந்து உட்காந்து சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே. அதே மாதிரி இங்கே 5 நாளுமே வந்து பார்த்திங்கன்னா பூஜை நடந்துட்டு இருந்துச்சு. அந்த ஹோமம் பூஜை எல்லாம் வந்து கலந்துக்கிறவங்களுக்கு டெய்லியுமே வந்து அன்னதானம் எல்லாமே வந்து இருந்துச்சு. ஸோ அந்த டைம் வந்து கோயிலுக்கு வரவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து சாப்பாடு எல்லாமே வந்து அன்னதானம் மாதிரி போட்டுட்டு இருந்தாங்க. இதுதான் வந்து இப்போ கோயிலுக்குள்ளே வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு கஃபிடேரியா போயிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து லைனில் நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். உள்ளே பார்க்குறதுக்கு இந்த டெக்கரேஷன் எல்லாமே வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. கோயில் உள்ள கஃபிடேரியாவில் இந்த மாதிரி லஞ்ச் வந்து கொடுத்துட்ருந்தாங்க எல்லாருக்கும். ஸோ அங்கே போயிட்டு நம்மளும் வந்து வாங்கிட்டு போயிட்டு டேபிளில் வந்து உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். மற்ற ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து பே பண்ணி வாங்கிக்கிற மாதிரி இருந்துச்சு. இங்கே யூஸ்வலாக வந்து இந்தியன் ஸ்நாக்ஸ் எல்லாமே வந்து கிடைக்கும். laddoo, அப்புறம் வந்து முறுக்கு, தட்டை, ரிப்பன் பக்கோடா அந்த மாதிரி எல்லாமே கிடைக்கும். ஸோ அது இல்லாமல் ஏதாவது ஃபுட்டு வேணும்னா நம்ம வந்து இந்த 5 நாளைக்கு வந்து அன்னதானம் பண்ணதுனால அப்படியே வந்து சாப்பிட்டாச்சு. ஸோ என்ன இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம், தயிர் சாதம், அப்புறம் குலோப் ஜாமுன் இருந்துச்சு. ஸோ லஞ்ச் முடிச்சுட்டு இப்போ நாங்கள் வெளியே வந்துட்டோம். வெளியே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய க்யூ நிற்கிது பாருங்கள். ஃபுல்லாக வந்து நின்றுட்டு இருந்துச்சு. பூஜை வந்து 9:15லேருந்து 11:30 வரைக்கும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர்ஸ் தான் வந்து உள்ளே அலோவ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் மற்றவங்கெல்லாம் வந்து ஜென்ரல் அட்மிஷன் இருக்கிறவங்க வந்து என்னென்னா வெளியில் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஃபுல்லாக இங்கே தான் வந்து எல்லா ஹோமம் எல்லாமே வந்து நடந்துட்டு இருந்துச்சு. ஃபுல்லாக ஹோமகுண்டமாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே வந்து ஒரு 5 டேஸாக வந்து இங்கே ஃபுல்லாக பூஜை நடந்துட்டு இருந்துச்சு இந்த பார்க்கிங் லாட் ஃபுல்லாகவே. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு அப்படியே வந்து நம்ம ஊருக்கு போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ரொம்ப வந்து ஒரு பாசிட்டிவாக இருந்துச்சு பார்க்கவே. கோயிலுக்கு வந்து ஒரு எப்படியும் ஒரு 1.5 ஹவர்ஸ் வந்து நம்ம லைனில் நின்று இருப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகி இப்போ கோயில் என்ட்ரன்ஸ் வரைக்கும் வந்தாச்சு. லைன் வந்து எங்கேயோ இருந்துச்சு. ஸோ அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த 11:30க்கு மேலே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆக ஆரம்பிச்சிச்சு லைனு. ஸோ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் வந்து இந்த மாதிரி தான் வந்து உள்ளே விடுறாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் விடுறாங்க. ஒரு 50 பேர் மட்டும்தான் உள்ளே விட்டுட்டு அவங்க சுற்றி வரும்போது தான் வந்து அடுத்த 50 பேரை விடுறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டமும் வந்து உள்ளே நெரிசலாக இல்லாமல் கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. ஈஸியாக தான் இருந்தது மேனேஜ் பண்ணுற மாதிரி. மிருத்துனை வந்து பார்த்து கூட்டிகிட்டு போகிறது மட்டும்தான் வந்து கொஞ்சம் கான்ஷியஸாக இருந்தோம் நாங்கள். கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் கழித்து இப்போ தான் வந்து என்ட்ரன்ஸ் கிட்ட வந்து நின்றுட்டுருக்கோம்.
எனக்கு வந்து திருப்பதிக்கு போயிட்டு வந்த மாதிரியே ஒரு ஃபீல் இருந்துச்சு. ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரி லைனில் நின்று நான் வந்து தரிசனம் பார்க்குறேன். உள்ளே பாருங்கள் எவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக ஃப்ளவர்ஸ் லைட்ஸில் வந்து கோயில் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நீங்கள் யாராவது சிகாகோவில் இருக்கிறீங்க இல்லை டூரிஸ்ட்டாக வந்து சிகாகோ வரீங்கன்னா கண்டிப்பாக வந்து கோயிலுக்கு வந்து விசிட் பண்ணிட்டு போங்க. kumbabishekam முடிஞ்சு ஒரு 48 டேஸ்க்குள்ளே வந்தீங்கன்னா ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒரு வழியாக நாங்களும் தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வந்துட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்துட்டோம். இதோட இந்த vlog முடியுது. இந்த vlog உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த vlog பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை எல்லாரையுமே மீட் பண்ணுறேன். Until then, bye, take care, thank you.